வணக்கம், welcome to சுவை சிக்ஸ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கத்திரிக்காய் சாம்பாருங்க. செம்ம சூப்பராக இருக்கும், பார்க்கலாங்க. இப்போ வந்து துவரம்பருப்பு எடுத்துக்கிட்டோம். துவரம்பருப்பு வேக வச்சுக்கிட்டோம். பாருங்கள், நாலு சுற்று சுற்றினா போதும். நல்லா கடையக்கூடாது, ஒன்றா ரெண்டாக தான் கடைஞ்சிருக்கணும். பருப்பு பருப்பாக தெரியணும், அந்தளவுக்கு கடைஞ்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு ஒன்றரை தக்காளி சேர்த்துக்கலாங்க. கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். அப்புறம் சாம்பார் தூள் சும்மா ஒரு கால் ஸ்பூனோட ஜாஸ்தியாக சேர்த்துக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த சாம்பார், அட்டகாசமாக இருக்கும். இப்போ உப்பு சேர்த்துக்கிட்டோம். அப்புறம் மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய் தூள் அது வந்து ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. உப்பு ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெந்துருச்சு. இப்போ வந்து புளி ஊற்றிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, அட்டகாசமாக இருக்கும். இட்லி, தோசை, சாதத்துக்கு அருமையாக இருக்குங்க. இதெல்லாம் கடலை எண்ணெய் தான் ஊற்றணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கடுகு, சீரகம், உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு சேர்த்திக்கலாங்க. எப்பவுமே நான் தாளிக்கிறதுக்கு அதை சேர்த்துவேன். இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறையா போட்டுக்கலாம். பச்சை மிளகா சேர்த்துக்கலாம், வர மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம், பச்சை மிளகா, வர மிளகா, கருவேப்பிலை எல்லாமே வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சூப்பரான டேஸ்ட்டில் அட்டகாசமாக இருக்குங்க இந்த சாம்பார். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த சுவை சிக்ஸ், இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம் இந்த மூணு சேனலையும் பாருங்கள். Thank you, thank you for வாட்சிங்.